Hey all, welcome back to Nagarathar Aachi's World. இன்னைக்கு இந்த வீடியோவில் உபதேசம் கேட்க போகிறாங்க. சாந்தி கல்யாணம்னா சும்மாவா, வேலை நிறையா இருக்கும்ல. ஸோ சாமான்லாம் பிரிக்க போகிறோம். கொட்டகை போடணும், எல்லா வேலையும் இருக்குது. பத்தாததுக்கு கைக்கு மெகந்தி வேற போடணும். அதுதான் இருக்கல பெரிய வேலை. பார்த்தலாமா? 8:30 மணிக்கு எல்லாரும் உபதேசம் கேட்க கிளம்பியாச்சு. யார் யார் போனா? பூர்ணோட அப்பத்தா, ஐயா, அப்பா, அத்தை, சின்னையா இவங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்க. பூர்ணாவோட ஐயாவுக்கு உபதேசம் கேட்குற இடம் பாதரக்குடி. அவங்களுக்கு துணைக்கு யாராவது ஒருத்தர் போகணும். அதனால சின்ன ஐயா போயிட்டாங்க. சின்னையானா யார்? நம்ம ஐயாவோட தம்பி. பூர்ணாவும் இவங்களோட போயிருந்தா. அந்த சமயம்தான் கொலு வச்சுருந்தாங்க. பூர்ணா பார்த்துட்டு சொன்னா, ஒரு ஃபேன் காட்டியிருக்கேன்ல, இது அரண்மனை சிறுவையெல்லாம் பார்த்தோன்னே பூர்ணாவுக்கு பாட்டி ஞாபகம் வந்துருச்சு. 60ஓ 70ஓ பண்ணிக்கும் முன்னாடி நம்ம உபதேசம் கேட்கணும். உபதேசம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம 60 70 பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்குமா. லேடிஸ்க்கு துலாவூரில் பண்ணணுமா, ஜென்ஸுக்கு பாதரக்குடியில் பண்ணணும். இல்லை லேடிஸ்க்கு பண்ணும்போது யாரோ ஒருத்தர் துணைக்கு போகணும். அத்தையோட அன்னைக்கு வேற ஒருத்தவங்களும் வந்து உபதேசம் கேட்க வந்திருந்தாங்க. உபதேசம் வீடியோ வந்து ரொம்ப லாங் வீடியோ, நான் அதை வந்து உங்களுக்கு ஷார்ட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து என்னென்ன செய்யணும்னு அவங்களே உட்காந்து சொல்லி கொடுத்துருவாங்க. நம்ம அது மாதிரி வீட்டில் வந்து செய்யணும். அத்தை நல்லபடியாக உபதேசம் கேட்டுட்டாங்க. இவங்க எல்லாரும் கிளம்பியாச்சு இங்கேருந்து. இவங்க முடிச்சுட்டு அப்படியே பாதரக்குடிக்கு போய் ஐயாவையும் சின்ன ஐயாவையும் கூட்டிக்கிட்டு வந்தாங்க. வந்தவங்களுக்கு ஆலத்தி எடுக்கணும்னு ஏற்கனவே சொல்லி ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தாங்க. வந்தவங்களுக்கு ஆலாத்தி எடுத்தாச்சு. நீங்கள் கேட்கலாம், நீ ஏம்மா போகலன்னு. மொத்தமாக எல்லாரும் போனால் காரில் இடம் வேணும் ஒன்று, இன்னொன்று பிள்ளைங்களை பார்த்துக்கணும். அவங்க என்னோடய சிஸ்டர்லாம் அன்னைக்கு காலையில் தான் வந்தாங்க. பையன் எனக்கு நிறைய எழுதுறதுக்கு இருந்ததுன்னு சொல்லியிருந்தான். ஸோ பையனையும் சின்ன பாப்பா விஷாலையும் நான் பார்த்துட்டு வீட்டிலே இருந்துட்டேன். வந்தவங்க முகத்தில் யார் முகத்துலையுமே எந்த ஒரு டயர்டும் இல்லை. ஆளாளுக்கு வாங்க வாங்க வேலையை பாருங்கள், சாமானை போடுங்க, மஞ்சளை போடுங்க, காய்ச்சி எடுத்து வைங்க அப்படின்ட்டாங்க. பார்த்து சரி நம்மளும் அந்த ஃப்ளோவில் போனானே வேலை நடக்கும் அப்படின்ட்டு நாங்களும் அந்த ஃப்ளோரில் போயிட்டோம். உள்ளேருந்து சாமான் ஒருத்தர் எடுத்து கொடுக்க, அதில் ஒருத்தர் வந்து மஞ்சளை போட, ஒருத்தவங்க வீடியோ எடுக்க, அதை தூக்கி இன்னொருத்தவங்க பையில் போட அப்படின்னு அப்படியே வேலை ஜரூராக நடந்துச்சு. இந்த இன்பிட்வீன் கேப்பில் விஷாலியை தூங்க வச்சுட்டோம். இல்லைன்னு வைங்க, நான் வேலை பார்க்குறேன்னு மொதல் ஆளாக அவள் தான் அந்த எல்லா வேலையும் பார்ப்பாள்.
இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறது தான். இந்த கல்யாணத்துலேயும் சரி, வேறு எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க். அது முன்னாடியே வந்து எடுத்து வச்சு உள்ளே என்ன பண்ணணுமோ அதெல்லாம் போட்டுட்டு யார் பேர் எழுதணுமோ அவங்க பேரை எழுதி உள்ளே வச்சிடணும். அதே மாதிரி கொடுக்கும்போது அவங்க பேர் தானாங்கிறத பார்த்துட்டு கொடுக்கணும். மாற்றி கீற்றி கொடுத்தோன்னா ரொம்ப சங்கட்டமாக போயிடும். யாரையுமே மிஸ் பண்ணாமல் கொடுத்துடணும். யாருக்கும் எனக்கு வரல உனக்கு வரலன்னு சொல்லிடவே கூடாது. ஸோ அதில் வந்து ரொம்ப தீர்க்கமாக இருந்தோம் நாங்கள். என்னோடய சிஸ்டர்லாம் அன்றைக்கி காலையில் தான் ஊர்லேருந்து வந்தாங்க. கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்கவே இல்லை. அவங்களும் ஜோதியோடு ஐக்கியமாகறேன் அப்படின்னு அவங்களும் வந்துட்டாங்க. ஏன்னா இதற்கு தானே அவங்க ஆசைப்பட்டாங்க. இதுக்கு தானே ஒரு ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டாங்க. நம்ம வளவில் இருக்கிறவங்க சம்மந்தபுரம், ஆயா வீடு, ஆயா வீட்டு பங்காளி, அப்புறம் நம்ம வீட்டு பங்காளி, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ்னு தனித்தனியாக எல்லாருக்குமே வந்து பேக் போட்டு கட்டிட்டோம். பேக் கலர் ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கேட்கலாம். அது அவைலபிலிட்டியில் இப்படி தான் இருந்தது, இருந்ததை வாங்கியாச்சு. பூர்ணாவையும் சரி சந்தோஷம் சரி வேலை பார்க்க வாங்கன்னு கூப்பிட்டா பிள்ளைங்க எழுதறக்கு படிக்கிறதுக்கு அப்படின்ட்டு ஓடிடுச்சுங்க. ஆனால் விளையாடலாங்கும் போது என்ன ஆட்டம் பாருங்களேன். இவ தாங்க படிக்க நிறையா இருக்குது, எழுத நிறையா இருக்குன்னு சொன்னவ. பின்னாடி வந்து ஷெட்டு போட்டிருந்தாங்க. ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு சமைக்கணும்ல, அதனால. எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சின்ன மாமா அன்பு மாமா வந்து கொலு வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே இன்னொரு பெரியம்மா வீட்டுக்கு போய் அங்கேயும் அவங்க வீட்டில் எப்படின்னா கொலு அன்னைக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அம்பாளுக்கு அலங்காரம் நடக்குமா. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு சரஸ்வதி அலங்காரம் சூப்பராக இருந்தது. பூர்ணா கூட ஒரு பாட்டு பாடியிருந்தா. அன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு வரவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம், இல்லைன்னா வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோன்னா, தோசை மாவுலாம் வீட்டில் வச்சுருக்கேன், வாங்க வீட்டுக்கு வந்து தோசை ஊற்றி தரேன் அப்படின்ட்டாங்க. பங்கு என்ன பங்கு மாட்டிக்கிட்டோம் பங்கு அப்படின்ன மாதிரி ஆயிடுச்சு. மொபைல் எடுத்தவொடனே இந்த குட்டி இப்படி தூக்கி காட்டிடுவா கையை ரெட்டையிலேயே. உட்காந்துருக்காங்கல்ல நைட்டி போட்டு, அதான் என்னோடய சிஸ்டர்ன்லா. இது வந்து அவங்க பையன் பேர் சந்தோஷ். அவனுக்கு அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி பிடிக்கல வீடியோ எடுக்கிறதுலாம்.
ஒரு ஆள் தோசை ஊற்றி கொடுக்க, இன்னொரு ஆள் சாப்பிட.
இதுதான் எங்கள் ஆள் வீடு. இங்கே தான் நாங்கள் வந்து வந்தால் போனால் குக் பண்ணிப்போம், கொண்டுட்டு வந்து வச்சுப்போம். கிளம்பும் போது எல்லாத்தையும் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு கிளம்பிடுவோம். இது அப்படியே அன்னைக்கிட்டே நல்லபடியாக போயிடுச்சு.
The next day.
Good morning. It's October 1st, 5:53 காலையில். படுத்து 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 அப்படியே பார்த்துட்டே படுத்திருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக எந்திரிச்சாச்சு. பூர்ணப்பாக்கு லீவாக இருந்தாலும் அவங்க வேலை பார்க்க தான் செய்வாங்க. அது பண்ணாமல் இருக்கவே முடியாது. காலைல ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆஸ் யூஷுவல் மார்னிங் ரொட்டீன் எல்லாம் முடிஞ்சதும் கொஞ்ச நேரத்தில் வந்து வீட்டுக்கு கொட்டகை போட ஆள் வந்தாச்சு. ஸோ கொட்டகை போட்டுட்ருக்காங்க.
கொட்டகை போட்டாலே ஒரு மூடே மாறிடும், ஒரு ஃபங்க்ஷன் லுக் வந்துடும். அப்படியே உள்ளுக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஜாலி ஃபங்க்ஷன் அப்படின்னு எல்லாத்தையும் விஷாலி வந்து ரொம்ப பொறுமையாக பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் நீங்கள் லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோவில் எல்இடி லைட்டு காமிச்சிருப்பேன். அது இதுதான் அந்த லைட்டு. இது வந்து அந்த பாட்டையா படத்தை சுற்றி போடணும்னு சொன்னேன்ல, அது இந்த இதுதான். எவ்வளோ அழகாக வந்திருக்குல்ல, நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த லைட் போட்டோன்னே. வீடோட லுக்கே மாறின மாதிரி ஒரு ஃபீல். இது என்னென்னு தெரியுமா? இதுதான் நவீன மிஷின். ஆமாம், ஸ்லேட்டு விளக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும்ல, கேண்டில் ஹோல்டர், அதுதான். இது கொஞ்சம் ஜாம் ஆகிடுச்சு. ஸோ அதை ஜாம் ஆனதை வந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே கேண்டில் வச்சு ஃபங்க்ஷன் அன்னைக்கு யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக நானும் பூர்ணாவோட அத்தையும் கல்லுக்கட்டிக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து அந்த நவீன மிஷினை காமிச்சு எங்கே கிடைக்கும்னு பார்த்தோம். அங்கே ஒரு அண்ணாமலை ஸ்டோர்னு ஒன்று இருந்தது. அங்கே போய் அவங்கக்கிட்ட காமிச்சோம். அவங்க வந்து இது எங்ககிட்ட கிடைக்காது, வெளியில் வேற எங்கேயா ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்ட்டு, இதில் லாக்காக இருக்குது, எப்படி எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. பண்ணிவிட்டு சர்வீஸ் பண்ண அப்படி சூப்பராக சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க. பைசா வாங்கலை. அவங்க நிறைய விஷயம் சொன்னாங்க. பேசும்போதும் வந்து அவ்வளோ ஒரு ஹம்புளாக தான் இருந்தது. ரொம்ப நான் பெரியவன், எனக்கு அவ்வளோ தெரியும் இவ்வளோ தெரியும் அந்த மாதிரிலாம் இல்லை, அவ்வளோ ஒரு ஹம்புளாக பேசினாங்க. அதை வாங்கிட்டு மஞ்சள் குங்குமம் ஒரு கண்ணாடி வாங்கினோம். அப்புறம் அவங்கக்கிட்ட இல்லாத கேண்டில் இந்த கடையில் கேட்டோம். இங்கேயும் கேண்டில் செட் ஆகலை. பயங்கரமான வெயில், வர வழியில் அப்படியே ஒரு ஜூஸு வாங்கி தரேன் வாம்மா அப்படின்னு பூர்ணாவோட அத்தையும் கூட்டிகிட்டு ஜூஸை வாங்கி குடிச்சிட்டு நேராக வீட்டுக்கு போயாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு எல்லாரும் சாப்பிட்டு நல்லா தூங்க ஆரம்பிச்சாச்சு. விஷாலை தூங்க வச்சிட்டாலே நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். அப்புறம் நானும் சத்த நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தேன். எல்லார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் மெஹந்தி போடும்போது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போடலைன்னா எப்படி? அதனால காரைக்குடியிலே ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட்டை நான் புக் பண்ணிட்டு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணை நான் வந்து புக் பண்ணி வச்சுட்டேன். எனக்காக அவங்க வந்து அவங்களுடைய ஃபங்க்ஷனை விட்டுட்டு வந்திருந்தாங்க. இவங்க தான் அந்த மெஹந்தி ஆர்டிஸ்ட். இவங்க பேர் வந்து மெர்லின். ரொம்ப சூப்பராக போட்டாங்க. ரொம்ப அமைதியாக இருந்தாங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக போட்டாங்க. நம்ம கேட்குறது எல்லாமே அழகாக போட்டு கொடுத்தாங்க. உங்கள் டிசைன் போடுங்கன்னு, இல்லைக்கா உங்களோட டிசைனை நீங்களே காமிங்க, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி போட்டு தரேன்னு சொன்னாங்க. மத்தியானம் 3 மணிக்கு வந்தாங்க. நைட்டு 10 மணிக்கு தான் போனாங்க. பூர்ணாவுக்கு மண்டலா டிசைன், அவங்க அத்தைக்கு ஒரு அரபிக் ப்ளஸ் ஒரு ட்ரெடிஷ்னல். அவங்க வந்து ரிஸ்ட்லெல்லாம் போட்டுக்கல, ஏன்னா அவங்களுக்கு கையில் கொஞ்சம் வந்து முடி இருக்கிறதுனால அது மெஹந்தி நிற்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கை ஃபுல்லாக அவங்க போட்டுக்கிட்டாங்க. நான் வந்து ரிஸ்ட்லேருந்து போட ஆரம்பித்தேன். பூர்ணாக்கு, எனக்கு, அவங்க அத்தைக்கு. பூர்ணா அத்தை தலையில் பாருங்கள் சீப்பு இருக்குது. ஏன்னா மெஹந்தி போடும்போது அப்போ தானே அங்கங்கே அரிக்கும்ல, உடனே எடுத்து சொரியணும்ல, அதுக்காக தலையில் சொருகி வச்சுருக்கா.
நானும் ட்ரெடிஷ்னல் டிசைன்லேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு இந்த ஜிம்கி, யானை, அப்புறம் மயில், தாமரைலாம் ரொம்ப பிடிக்கும். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ரேட்டுன்னாங்க. பார்த்தேன், தாமரைக்கு ஒன்றும் ஸ்பெசிஃபிக் சொல்லலை. ஸோ லோட்டஸே போட்டுட்டேன். அந்த பொண்ணு கூட கேட்டாங்க, ஏன்க்கா லோட்டஸ் மேலே இவ்வளோ ஒரு ஆசைன்னு. தெரியல, தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன், அவங்களுக்கு ஒரே சிரிப்பாக வந்துருச்சு. ஸ்டார்ட் பண்ணும்போது என்னமோ மினிமலாக தான் போட போகிறேன் அப்படி இப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணோம். பர் ஹெட்டு 500ன்னு சொல்லி கடைசியாக அது வந்துருச்சு நிறையா. பூர்ணாப்பாட்ட ஒன்றுமே சொல்லலை, கையில் காசை வாங்கி கொடுத்துட்டு பேசாமல் கம்முன்னு ஓடியாச்சு எல்லோரும். ஆக்சுவலாக எல்லோரும் ஓடியாச்சுன்னு சொல்ல முடியாதுங்க, பங்கு விட்டுட்டு ஓடிட்டாங்க, அவங்கெல்லாம் போயிட்டாங்க, நான் மட்டும் தான் மாட்டிக்கிட்டேன். கம்பெனிக்கிட்ட சொல்லி கிள்ளி பேசி கீசி எந்திரிச்சு வரது கொஞ்சம் நேரமாகி போச்சு. உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அப்போ இந்த வீடியோ நான் இந்த இடத்துல முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மெஹந்தி ஸ்டெயின் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல, ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.